போன எபிசோடில் நந்தா நளினியை தேடி அவங்க வீட்டுக்கு போகிறாரு. அங்கே நளினியோட அப்பாவும் அம்மாவும் நந்தா கிட்ட கேட்குறாங்க, என் பொண்ணை அனுப்ப முடியாது, உங்கள் அக்கா வந்து மன்னிப்பு கேட்டால் தான் அனுப்புவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நந்தாவும் வந்து எவ்வளவோ வந்து எடுத்து சொல்கிறாரு, ஆனாலுமே அவங்க கேட்கல. இதனால் மனசு உடஞ்சி போய் நந்தா வந்து திரும்ப வீட்டுக்கு போகிறாரு. இனிமேல் என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம்.
ஏன் போனை கட் பண்ற? தனலட்சுமி, போனை ஏன் கட் பண்ற?
இப்பதான் உனக்கு பொண்டாட்டி ஞாபகம் வந்துச்சா?
என்ன பேசுற நீ? ஞாபகம் இல்லாம இருக்கும். நான் எத்தனை முறை உனக்கு போன் பண்றேன், லைனே கிடைக்கலையே.
பொய் சொல்லாத. 2 நாளா உனக்கு போன் பட்டுனு போன் சுவிட்ச் ஆஃப். நான் வீட்டுல இல்லைன்னு எங்க ஊரை சுத்தி நிந்தியோ?
அப்படி சொல்லாத தனலட்சுமி, நீ இல்லாம நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா?
என்னை தேடி தேடி அலைஞ்சு உன் காலெல்லாம் வலிச்சிருக்கமே.
கிண்டல் பண்ணாத தனலட்சுமி. இப்ப நீ எங்க இருக்கிற? நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
நான் பாட்டுல கோச்சுன்னு வந்துட்டேன். இப்ப எங்க போறது தெரியாம மூச்சு நிக்கிறேன். சொந்தக்கார வீட்டுக்கு போலான்னு நினைச்சேன். அவங்களும் எனக்கு கேவலமா நினைக்க மாட்டாங்க. போறதுக்கு எந்த இடம் இருக்குது? யாருமே இல்லாத அனாதனா.
அப்படி சொல்லாத. இப்ப நீ எங்க இருக்கிற சொல்லு, நான் அங்க வரேன்.
நான் காளியம்மா கோயில்ல இருக்கிறேன்.
சரி சரி, அங்கே இரு, நான் வரேன்.
இன்றைக்கி எபிசோடில் மிச்சர் மாமா தனலட்சுமிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. எங்கே இருக்க அப்படின்னு கேட்குறப்ப உங்கள் கோயிலில் இருக்கேன்னு சொல்கிறாங்க. நீ அங்கேயே இரு, உன் தம்பி என்னையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டான், நானும் அங்கே வரேன், வெயிட் பண்ணு, நான் வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதோடு முடியுதுங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.